அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு பலன்கள் மிதுன ராசி. நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கனாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் அனைத்தையும் உங்களால் பார்த்து பயனடைய முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வைகாசி மாதம் 4ஆம் தேதி, ஆங்கிலம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகின்றார். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுடைய மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுக்கள்லாம் யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பது பற்றி ஒரு சின்ன அறிமுகம், ஒரு இன்ட்ரடக்ஷன் என்று வைத்துக் கொள்ளலாம். அதாவது ராகு கேதுக்கள் என்பவர்கள் நிழல் கிரகங்கள், ஷேடோஸ். அவர்களுக்கு உருவம் கிடையாது, பருப்பொருள். அவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அதாவது சூரியன், சந்திரன், குரு, புதன், சுக்கிரன் இவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு உண்டு. ஆனால் ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அப்படின்னா அவங்க வாடகை வீட்டிலேயே இருக்கிறாங்க அப்படிலாம் கமெண்ட்ஸில் கேட்காதீங்க. அதாவது அவர்கள் எந்த வீட்டுக்கு வருகிறார்களோ அந்த வீட்டை தன்னுடைய சொந்த வீடு மாதிரி நினைத்து ஆக்கிரமித்து கொள்வார்கள். அதாவது இவர்கள் எப்படின்னாக்கா, அதாவது ராகு கேதுக்கள் எந்த வீட்டுக்கு வருகிறார்களோ அந்த வீட்டினுடைய முழு பலனையும் இவர்கள் தன் கையில் எடுத்துக்கொள்வார்கள். அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனாக்கா, இப்பொழுது ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வந்திருக்கின்றார். கும்பம் என்பது சனி பகவானின் வீடு. அதாவது கும்பத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், அந்த பாவத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே ராகு பகவான் கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்துட்டு இவர் நினைச்சதை சாதிப்பார். அதே மாதிரி கேது பகவான் என்ன பண்ணுவார், இப்பொழுது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போயிருக்கிறார். அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, சிம்மத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், அந்த பாவத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்துட்டு இவங்க நினைச்சதை சாதிப்பாங்க. ஸோ இந்த ராகு கேதுக்கள் இப்படித்தான் செயல்படுவார்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் உங்களுடைய மிதுன ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்காங்கன்னு நாம் பார்த்துடலாம். அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். இது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு சுமாரான பலன்களை அவர் கொடுக்க இருக்கிறார். அதாவது ராகு பகவானுக்கு எப்போவுமே 3, 6, 10, 11 இந்த இடங்களை சஞ்சாரம் செஞ்சாதான் சிறப்பான நல்ல பலன்களை அளிப்பார். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது சுமாரான பலன்களை அளிக்க வல்லதாக இருக்குது. அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து முக்கியமாக வந்துட்டு உங்களுடைய தந்தை விஷயத்தில், அதாவது உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் ஒத்து போகாத ஒரு நிலை ஏற்படலாம். சம்டைம்ஸ் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் அவருக்கு உங்களுடைய தந்தைக்கு கொஞ்சம் உடல் சுகவீனம், அதாவது உடல்நிலை சரியில்லாமல் கொஞ்சம் லேசான பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இது கோச்சாரம் தான், அதிகப்படியான பாதிப்பை காட்டாது. அதனால் அவருக்கு உடம்பு சரியில்லை, உங்கள் தந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு தோணுச்சா உடனே டாக்டர்கிட்ட இட்டு போயிட்டு அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதை செஞ்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த டாக்டர் என்ன சொல்கிறாரோ அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? அதாவது இந்த காலகட்டத்தில் வந்துட்டு உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கு வாக்குவாதம் ஏற்படாத மாதிரி பார்த்துங்க. ஆனால் இது வந்து பெருமளவிலான பாதிப்பு எதுவுமே இருக்காது. ஏன்னா குரு பகவான் வேற தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது ராகுவை பார்த்துறார். புரியுதுங்களா? அதாவது குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக ராகு பகவானை பார்வையிடுகிறார். அதனால் பெருமளவு பாதிப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. அதாவது ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் கவனம் வச்சுங்க. பேச்சில் கவனம் தேவை. அப்புறம் பேராசைப்படக்கூடாது. பேராசைப்படக்கூடாது எதுன்னு சொன்னோன்னாக்கா, அதாவது ஏதோ ஒரு தொழில் செய்கிறீங்க, நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்கன்னு வச்சுங்க. அந்த தொழில் மேன்மை அடையணும், அது லாபம் அதிகமாக வரணும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை படிப்படியாக போடணும். புரியுதுங்களா? அதிகப்படியாக இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணாதீங்க. புரியுதுங்களா? அப்படி பண்ணிங்கனாக்கா பேராசையை தூண்டுவார் ராகு பகவான். அதாவது ஏதோ ஒரு சொந்த தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழில் லாபம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை, அதாவது முதலீடு ஓவர் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். படிப்படியாக முதலீடை போட்டு படிப்படியான லாபத்தை பெற பாருங்க. அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டை நீங்கள் போட்டிங்கனாக்கா ராகு பகவான் பேராசையை தூண்டி உங்களை சிக்கலில் ஆழ்த்தி விடுவார். அதனால் பிரச்சனை தான் உங்களுக்கு. புரியுதுங்களா? ஆனால் இந்த காலகட்டத்தில் தொழில் நல்லாவே போகும். தொழில் மூலம் நல்ல தனவருவாய் இருக்கும். தொழிலில் ஃபினான்சியலாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது. நல்லா கேட்டுங்க. தொழில் மூலம் நல்ல தனவருவாய் இருக்கும். ஃபினான்சியலாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது. நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? சரி, ஓகே. அதாவது மற்றபடி நான் ஏற்கனவே சொன்னேன், தந்தை கூட எந்த வித வாக்குவாதம் வேணாம், அவருடைய உடம்பை சரியாக பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், அதாவது இந்த காலகட்டத்தில் அந்த மகப்பேறு வேணும் என்று நினைக்கிறவர்கள் கொஞ்சம் ஒரு 1.5 வருஷ காலம் தள்ளி போட்டால் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுறாரோ அந்த அட்வைஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது அடிக்கடி எந்தெந்த காலகட்டத்தில் செக்கப்லாம் வர சொல்கிறாரோ அந்தந்த காலகட்டத்தில் போயிட்டு காலதாமதம் பண்ணாமல் செக்கப் பண்ணிவிட்டு அதை உங்களுடைய டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. ஏன்னாக்கா குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். புரியுதுங்க? அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவான் ராகுவை பார்ப்பதினால், அதாவது ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை பெருமளவு குறைத்து விடுவார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து கேது பகவான்.
கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போயிருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்காருன்னு நாம் பார்க்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். மூன்றாம் இடம் என்பது லேசான மறைவு ஸ்தானம். அதாவது இந்த இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது நல்ல நல்ல விஷயம்தான். அதாவது கேதுக்கு எப்பவுமே 3, 6, 11 இந்த இடங்களை சஞ்சாரம் செய்யும் போது நல்ல பலன்களை தருவார். அந்த அடிப்படையில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சிருப்பது நல்ல விஷயம்தான். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பு நல்லா வரும். அவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள், நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள், நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? அப்புறம் ஏதோ ஒரு தொழில் விஷயமா ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறீங்க, சுபக்காரிய விஷயமா ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி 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 கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நல்ல ஒரு அதை உடம்பு சரியில்லாத ஆளுங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நல்ல மருத்துவம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். முக்கியம், தெரியுதுங்களா? அப்புறம் ஆன்மீக சுற்றுலா செல்லுதல், அப்புறம் வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள்களை வியாபாரம் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். புரியுதுங்களா? அப்புறம் மருத்துவத்துறை ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்களே, PhD, புரியுதுங்களா? மருத்துவத்துறையில் ஆராய்ச்சி படிப்பெல்லாம் படிக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கிறார். ஆனால் ஒரு ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, அதாவது உங்களுடைய இளைய சகோதரரோ அல்லது சகோதரியோ அவர்களுடனான உங்களுடைய உறவு இந்த 1.5 வருஷ காலம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய இளைய சகோதரரோ அல்லது இளைய சகோதரியோ அவர்களுடனான உங்களுடைய உறவில் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? அதாவது அது என்னன்னாக்கா, அதாவது அவர்களுடைய சில செயல்பாடுகள் பிடிக்காம அவங்களுக்கு உங்களுக்கு லேசான ஏதோ மனஸ்தாபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, மிதுன ராசிக்காரர்கள் சரி நாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. புரியுதுங்களா? பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. அவங்ககிட்ட நாம் கொஞ்சம் ஒதுங்கிக்கலாம். ஆக மொத்தம் உங்களுடைய இளைய சகோதரரோ அல்லது இளைய சகோதரியோ அவர்களுடனான இந்த உறவில், உங்களுடைய உறவில் இந்த 1.5 வருஷ காலம் கொஞ்சம் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு நல்லாவே இருக்குங்க. புரியுதுங்களா? ஏறக்குறைய ஒரு 80% நல்லாவே இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க, நல்லாவே இருக்குது. புரியுதுங்களா? அதனால் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாது. நல்லா இருக்குங்க. சரி நேயர்களே, அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.